ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு அமைதியான காலை நேரத்தில் இருந்தே விலாக் எடுக்க ஆரம்பித்தாச்சு. அதுவும் ஊர் விலாகுங்க. மார்னிங் கேட்டை திறக்கும்போது இருக்கிற அந்த அழகான வெதர், சுற்றி கேட்குற சத்தம், இதெல்லாம் ரசிச்சுக்கிட்டே ஷூட் பண்ணேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய மார்னிங் டு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான். காலையில் எழுந்திரிச்ச உடனே பால் காய்ச்சிருவேன். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் காஃபி லேட்டாக குடிப்போம். ஆனால் வாட்ச்மேன் வந்துடுவார், அவருக்கு காஃபி கொடுக்கணுங்கிறதுக்காக. ஸோ வெந்நி கொதிக்க வச்சுருக்கேன். கருஞ்சீரக தண்ணி வந்து குடிப்போம் நாங்கள் ரெண்டு பேருமே மார்னிங் வெறும் வயிற்றில். நல்ல ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் மூணும் சேர்த்து பொடிச்ச பொடியை ஒரு கால் டீஸ்பூன் போட்டு அதை நல்லா கலக்கி அப்படியே வெது வெதுன்னு குடிச்சிருவோங்க. ஸோ கருஞ்சீரக தண்ணி ரெடி. அடுத்து வந்து நான் அப்படியே பின்னாடி இந்த ஒர்க் ஏரியா ஒரு சின்ன ஏரியா இருக்குது. அதில் நிறைய விண்டோ இருக்கும். திறந்தால் கொஞ்சம் வீட்டில் காற்று வருங்கிறதுக்காக அதை திறந்து வச்சு பேக் டோரையும் ஓப்பன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகளை ஆரம்பிப்பேன். ஏன்னா இப்போது ஒரு ஹாட் சம்மர் இல்லையா, வீடே வந்து அனலாக இருக்குது. தென்னை மரத்துலேருந்து தானாக விழுந்து கிடந்த அந்த தேங்காய்களை பொறுக்கி வச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரே யோசனை. அதுக்குள்ளே வாட்ச்மேன் வந்து மோட்ரு போட்டார். வாங்க, உப்புக்காரரோட சத்தம் கேட்டுச்சு. ஸோ ரெண்டு படி உப்பு வாங்கிக்கிட்டேன். அம்மா ரொம்ப நாளாக உப்பே வாங்கலையேன்னாரு அப்படிங்கிறதுக்காக ரெண்டு படி உப்பு நூறுரூபா. பட் எவ்வளோ சுத்தமாக தெளிவாக இருக்குது பாருங்கள். நான் எப்போவுமே ஊர்லேருந்து வரும்போது சின்ன சின்ன பாக்ஸில் தேவையான மசாலா ஐட்டம், அப்புறம் தாளிக்கிற பொருள் எல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இங்கே வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்காக எல்லாம் வாங்கணுங்கிறதுனால அங்கேருந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். ச வந்தவுடனே சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து ரவை அடை பண்ண போகிறேன். அதுக்கு தான் வந்து கரைச்சி வச்சிட்ருக்கேன். அதில் வந்து மிளகு சீரகம் தட்டி போடணும்ல, அதுக்காக எடுத்து கொஞ்சம் தட்டி போட்டு அடக்கி கரைச்சி வச்சுட்டேன். பால் காஞ்சிடுச்சு, காஃபி கலக்கணும். அதுக்கப்புறம் நான் ரவை அடையை சுட்டு வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து வெளியே போக போகிறோம், ஒரு ஸ்கூலுக்கு விசிட் போகலான் இருக்கோம். ஸோ அதுக்காக மடமடன்னு அடை சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு என் ஹஸ்பண்ட்க்கும் கொடுத்துட்டு அப்புறம் வந்து கிளம்பிடணும். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ரவை வந்து நம்ம வந்து உப்புமா செய்யலாம். பட்டு அடை செய்து பார்த்துருக்கீங்களா நீங்கள்? சூப்பராக இருக்கும். ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். நல்ல கிறிஸ்பாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ரவை தோசைக்கு பதிலாக ரவை அடை செஞ்சு சாப்பிட்லாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அடையும் செஞ்சு சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறோம், நானும் என் ஹஸ்பண்டும். எங்கள் ஊரில் இருந்து ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கும் அந்த ஸ்கூலு. ஸோ சேரன்மாதேவியில் இருக்குது. போகிற வழி ரொம்ப பசுமையாக அழகாக இருந்துச்சு. பட் நான் ரொம்ப வீடியோ ஷூட் பண்ணல, ஏன்னா குயிக்காக போய் நாங்கள் கிளம்புறதுக்கே ஒரு லெவன் ஆயிடுச்சு. குயிக்காக போய் ஸ்கூலை பார்க்க போகிறோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு எங்கள் ஊர் மேலப்பாளையம் துபாய் பிஸ்னஸ்மேன் துபாயில் இருக்கிற மாதிரியே ஒரு ஸ்கூலை கட்டமைக்கணும், நம்ம நெல்லை மாவட்ட மக்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியோடையும் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடையும் ஒரு சிறந்த ஸ்கூலை உருவாக்கணும்னு சொல்லி குறுகிய காலத்தில் உருவாக்குனது தான் ஏகேபி ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸு. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க கேம்பஸ்ஸு. நீங்களே பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம ஸ்கூலுக்குள்ளே நுழையிறோம், எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். அழகான இடத்துல ஒரு அமைதியான ஒரு இதமான ஒரு லொக்கேஷனில் இருக்குது இந்த ஸ்கூலு. பாருங்கள், இப்போ உள்ளே நுழைஞ்சிட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்குள்ளே போய் உங்களுக்கு ஸ்கூலை சுற்றி காட்ட போகிறேன். சுற்று வட்டார மக்கள் தாராளமாக இந்த ஸ்கூலில் பிள்ளைங்களை நம்பி சேர்க்கலாம். நாங்கள் ஸ்கூலுக்குள்ளே போன உடனேயே என்னோடய பிரதர் டாக்டர் கலந்தர், கல்ஃப் கண்ட்ரீஸில் நாற்பது வருடம் கல்வித்துறையில் அனுபவம் பெற்ற டைரக்டர் ஆஃப் அகாடமிக்ஸ், அவங்க கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. அட்மிஷன்ஸு போயிட்டுருக்கு, நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கும்போதே இளநீ வந்துச்சுங்க, அவங்க ஸ்கூல் எம்ப்ளம் போட்ட அந்த மக்கில். ஸோ அந்த இளநீ குடித்தோம். இதே மாதிரி எங்களுக்கு ரெண்டு மக்கும் கூட கிஃப்டாக கொடுத்தாங்க. ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரெண்டு டீச்சர்ஸ் எங்களோட அனுப்புனாங்க.
லைக் ஓகே.
நாங்கள் வந்து ஸ்கூலை சுற்றி பார்த்தோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போனது லைப்ரரி.
இப்போ ஒன் மந்த்து தானே ஆகுது, அதுக்குள்ளே இவ்வளவு develop.
Development, ah yes ma'am.
Ah
More than two thousand five hundred books are there, ma'am. And you to come இன்னும் வரணும்.
here okay.
Library also.
Ah okay.
Student reading corner, then
Ah okay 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 okay.
His father name.
Ah
So they have started like B. Bashir அந்த
okay.
School miniature
Ah
This is a plan for A K B. இதுதான் plan.
okay.
We have aerial theatre, swimming pool, அதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ் இருக்குது.
ம்
And international level football ground is there ma'am. அதாவது தமிழ்நாடுன்னு சொல்லலாம், தமிழ்நாடுலேயே ஃபர்ஸ்ட்டு பிக்கஸ்ட் ஃபுட்பால் கிரவுண்ட் நம்ம ஸ்கூலில் தான் இருக்குது.
ம் இங்கே. ஆ ஓகே
எஸ் மேம். ஸோ வெளியேருந்து நம்ம கூட ஆர்கனைஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ணுவோம்.
ஓகே.
மாறிட்டு நான் வாங்கிக்கிறேன்.
இந்த ஸ்கூலோட ஃபவுண்டர் மிஸ்டர் முகம்மது அப்துல் காசிம் வந்து அவரோட கடின உழைப்பில் அவரோட கனவு ஸ்கூலை உருவாக்கியிருக்காரு.
ஓகே. இதான் assembly.
It is okay, you can take.
இந்த இடம் வந்து Morning assembly area. எவ்வளோ அழகான ஒரு லொக்கேஷனில் அமைச்சிருக்காங்க பாருங்கள்.
லொக்கேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
And the bridge course we have uh, conducted ma'am for five five days.
Five days.
Ah.
So they brought uh, charts and all math for mathematics.
Oh okay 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 okay.
School அட்மினை meet பண்ணலான்னு பார்த்தேன், அவங்க பிஸியாக இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக மீட் பண்ணோம்.
We don't have maths lab and all.
Physics, Chemistry, biology lab பார்த்துருக்கேன். ஆனால் இந்த ஸ்கூலில் maths lab இருந்ததுங்க.
Maths lab, computer
பாருங்கள் நீங்களே.
computer lab. Okay. Oh.
For shapes, then form director for
ம். okay.
yes.
ம். எல்லாமே ஒரு மாதிரி பிள்ளைங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆமாம்.
Fresh, ah, yes.
New school என்ன, நியூ அட்மாஸ்பியர். இந்த ஏரியாவில் அந்த பிள்ளைங்க பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும்ல, அப்படி இருக்கு.
பிரமிப்பா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிதான்.
ஆ okay.
A K G ma'am for L K G and U K G, right?
Ah ah.
Then
கிட்ஸோட இது இருக்கு.
training gymnastic.
Prayer hall separate.
ம்.
Ah, prayer hall.
Okay. ம். Okay.
Up to grade twelve we have classrooms. Classrooms are ready.
ஆ ஆ. ஆனால் பட் admissions வரணும்.
Actually ah nine hundred students கிட்ட இருக்கலாம் மேம்.
Like eighth standard வரைக்கும்
இந்த பில்டிங்கில் நைன் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் அக்கமடேட் பண்ணுற அளவுக்கு சார்
ஆ இப்போ இருக்குது.
இப்போ இருக்கு. But as of now we have permission up to
ah.
two hundred
eighth standard, right?
Eight standard. Okay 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 okay.
இங்கே
Work
Ah.
Ah கண்டிப்பாக மேம்.
K B வரலாற்றில் ராகவி இல்லை?
Yes ma'am.
Ma'am join February
February
ஆஹா.
first she's.
எவ்வளோ பிள்ளைங்க இந்த மாதிரி இடத்துக்கு வந்து படிக்கும்போது இந்த ம்.
ஹலோ, ஆ குட் மார்னிங் சார், சொல்லுங்கள். வரவே இல்லை சார். எனக்கு ஏஆர்சியோட திருநெல்வேலி ஆஃபீஸ் நம்பர் வேணும். கால் பண்ணி. நான் ஆஃபீஸ் நம்பர் வந்து நான் போடுறேன், நான் கேட்குறேன்.
தொடர்ந்து ஸ்கூலோட ஏரியாவை காட்டியிருக்கேன் பாருங்கள்.
கிரேட் ஒன்னா ஃபார்ட்டி வந்துடும். கிரேட் ஒன் மட்டுமே ஃபார்ட்டி.
ஆ ஃபார்ட்டி. ஒன் மந்த்து கூட ஆகலைல்ல ஸ்கூல் ஆரம்பித்து. பட் இங்கே வந்து ஒரு ஃபிஃப்டீன் வந்துட்டாங்க கேஜி.
ஆ ஃபிஃப்டீன் வந்துருச்சாங்க கேஜி.
Okay okay.
சரௌண்டிங்கில் சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்து யாருமே வந்து இந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இது பண்ணலை மேம்.
ஆ
பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக தான் இருந்தாங்க. இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி கரிக்குலம் வந்து ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ணணும்னு எதிர்பார்த்துருந்த டைமில் தான் நம்ம சார் வந்து இந்த பிளேஸை ஸ்பெசிஃபிக்காக செலக்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
வர பேரண்ட்ஸ் எல்லாமே எல்லா கம்யூனிட்டி பீப்புளுமே இருக்கிறாங்க.
ஆ
எல்லா கம்யூனிட்டியுமே, இந்த கம்யூனிட்டி தான் மெஜாரிட்டி சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லா பீப்புளுமே நம்மளை நம்பி வந்திருக்காங்க.
முடியாது இருக்காங்க. Very good.
கரிக்குலமும் அதோட the best curriculum தான் கொடுத்துருக்காங்க. அந்த Curriculum வந்து அந்த பசங்களோட அந்த ப்ரொனவுன்சியேஷன், ஃப்ளூயன்சி எல்லாமே ஃபுல்லாக இங்கிலீஷ் கேம்பஸ் அப்படிங்கும்போது பசங்களை அந்த ஃப்ளூயன்சி எல்லாமே இது பண்ணணும்.
ஓகே okay. Ah
ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து சரௌண்டிங் சிபிஎஸ்சியோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் கம்மி தான்.
okay
ஏன்னா நம்மளோட பீப்புள் அவங்களோட எக்கனாமிக் லெவல் எல்லாம் பேஸ் பண்ணி தான் சார் வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க.
okay, good good.
அப்படிதான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கும்.
ஆ.
அதுவும் இல்லாமல் ஒரு வேளை கம்மியாக இதெல்லாம் வந்தாலுமே அது அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிடுவாங்க சார். ஏன்னா எஜுகேஷன் வந்து நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கணும்.
ஓகே. ஆ.
பசங்க ரொம்ப இதாக இருந்தாங்கன்னா நீங்கள் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ வந்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Very good, very good.
ஆ அதே மாதிரி ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் பேஸ்கெட் பால் எல்லாமே இருக்குது சார்.
ஆ. ஆ.
ஃபுட்பால் கிரவுண்ட் வந்து நம்ம ஃபுட்பால் கிரவுண்ட் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் ஃபுட்பால் மேட்ச் வைக்கிற அளவுக்கு கிரவுண்டு. சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே பிக்கஸ்ட் ஸ்போர்ட்ஸுக்காக வெளியிலேருந்து
ம். Camp, summer camp. Ah, okay.
Offline.
மற்ற ஸ்கூல் பசங்களும் வந்து இது பண்ணுற மாதிரி சார் அலோவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அதுதான்.
ஓகே. ஆ.
ஏன்னா மற்ற ஸ்கூலில் வந்து செய்ய மாட்டாங்க. மற்ற நம்ம ஸ்கூல் பசங்க மட்டும்தான் பெனிஃபிட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆ. ஆ.
நம்ம சார் அப்படி இல்லை, மற்ற வெளியேருந்து வரட்டும் அவங்க
ஆ. ஆ. அப்படின்னு.
Turf
okay.
ம் அப்படின்னு பண்ணியிருக்காங்க.
conduct பண்ணுறாங்க. அந்த கிரிக்கெட் டர்ஃப்லாம் வைக்கிறாங்க. அது மாதிரி ஃபுட்பால் டர்ஃப் வைக்கிறாங்க.
Okay, okay. குட்மா.
ஸ்கூல் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அட்மின் ஜிபி ஐயர் அவங்க ரூமுக்கு போனோம். அவங்க அட்மிஷனுக்கு குழந்தைங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அட்மின் வந்து வெரி டேலண்டட் போல்டு பர்சன். எனக்கு பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்தது. இந்த ஸ்கூலில் வந்து லிஃப்ட் ஃபெசிலிட்டி கூட இருக்குங்க. ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு பீப்புளெலாம் வந்தால் ஈஸியாக மேலே போகிற மாதிரி அமைச்சிருக்காரு. A K B school of excellence chairman founder Mister Mohammed Abdul Kasim அவர்கள் வந்து மேலப்பாளையத்தைச் சேர்ந்த கடினமான உழைப்பாளி, ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ளவர். அவர் வந்து இந்த சமுதாயத்திற்காக இந்த ஸ்கூலை ஆரம்பிச்சிருக்காரு. இதனோட பலனை நாம் எல்லாரும் நெல்லை மக்கள் அனுபவிக்கணும். ஏன்னா கம்மியான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் கல்ஃப் கண்ட்ரீஸ் லெவலில் இருக்கிற ஒரு ஸ்கூல் இது. இது ஸ்பான்சர் போஸ்ட்லாம் இல்லைங்க, பொது சேவைக்கு என்னோட ஒரு சிறிய பங்கு தான். இந்த பகிர்வு பிடிச்சா like, share, comment and subscribe. Thanks for வாட்சிங். மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.